துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சுக்கிர பகவான் ராசியில் 23 நாள் இருக்கார். கடைசி வாரம் சுக்கிரன் போய் விருச்சிகத்தில் இருக்கிறார். ராசிநாதன் 1ஆம் இடம் 2ஆம் இடம் இருக்கிறார். 1ஆம் இடத்துல ஆட்சி பீடத்தில் இருக்கார், 2ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். கௌரவ, புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? சித்திரை, சுவாதி, சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி, விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த 11க்குரிய சூரியன் முதல் 15 நாள் ராசியில் இருக்கார். நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். கடைசி 15 நாள் விருச்சிகத்தில் இருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் நினைத்த காரியம் கைகூடி வரும், தொட்டதெல்லாம் தொடங்கும். அது அரசு சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், ஏதாவது ஒரு வேலை நடக்கணும் ஆஃபீஸில் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தேறும். அதே நேரத்தில் அரசாங்க ஊழியர்களுக்கும் நல்லது நடக்கும். அரசியல்வாதிகள் போற்றப்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு ஒரு உறுதுணையான பக்கபலமான ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் விளங்குகிறது. மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள், பெயிண்டர்ஸு, ஆர்டிஸ்ட்டு, அரசு கருவூலம், வங்கிகள் போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதம். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. பணம் பல வகையில் பையை நிரப்பும். சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம். தந்தையால் நல்லது நடக்கும். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. 2க்குடைய செவ்வாய், 2க்கும் 7க்கும் உடைய செவ்வாய் 2இல் ஆட்சி பீடம் ஏறி குரு பார்வையில் இருக்கிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. இப்போ குடும்பத்தில் நல்ல பணவரவு, குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுதல், இதெல்லாம் நிச்சயமாக இருக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. கணவன் மனைவி, அதாவது 7ஆம் இடம் கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ கணவன் மனைவி, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு யோகமான ஒரு மாதம். ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஏற்படுமா? கண்டிப்பாக ஏற்படும். இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் 3க்குடைய குரு 3க்கும் 6க்கும் உடையவர். இந்த துலாத்துக்கு பொறுத்தவரையிலையும் குரு நல்லவர் அல்ல. உச்ச நிலை பெறுவது என்பது ஒரு மைனஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் குரு பார்வை கோடி புண்ணியம். ஆனால் 3க்குடையவன் உச்சமடைகிறார் என்று சொன்னால் உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், இளையவர்கள், சகோதரியாகட்டும் சகோதரனாகட்டும், அவங்களுடைய நிலை இந்த மாதம் அவங்க சூப்பராக சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தாலும் ஒன்றும் அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லது நடக்கும். அவங்க அனுகூலமாகத்தான் இருப்பாங்க உங்களை பொறுத்தவரையிலையும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. அப்போது நீங்கள் பிள்ளைகளை உயர்கல்விக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க, அல்லது நீங்கள் வீடு கட்ட, வீடு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, இதை உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லாவே நடக்கும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு போகவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக கிளம்புங்க. உயர்கல்விக்கு போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு நிறம். 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருப்பது என்பது மிக மிக சிறப்பு. பல வகையில் உங்களுக்கு வெற்றிகள் வந்த வண்ணம் இருக்கும், வெற்றிகள் குவிந்த வண்ணம் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே விடுபட்டு போன முடிக்காமல் இருந்த சில காரியங்கள் கூட தடையின்றி, தங்கு தடையின்றி அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். கோர்ட்டில் உங்களுக்கு கேஸ் எதாவது நிலுவையில் இருந்தால் அந்த கேஸ் இப்போது சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வரக்கூடிய ஒரு நிலை. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 6ஆம் இடத்தில் சனி இருக்கிறார் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு இப்போ 5ல் ராகு, 6ல் சனி, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் சொல்லலாம். 5ல் சனி இருக்கிறது, 5ல் ராகு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் 6ன்னு சொல்லிட்டேன்னா மன்னிக்கணும். 5ல் ராகு இருக்கிறாரு. இந்த 5ல் ராகு இருக்கிறது பூர்வீகத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் வெளிநாடு போயிட்டீங்கன்னா ஒன்றும் குறை கிடையாது. பூர்வீகத்தில் உங்கள் சொத்து பத்துக்களுக்கு ஏதாவது இதை யாராவது ஆர்டிஐ போடுறதுக்கோ இல்லை எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குன்னு அவங்க உரிமை கொண்டாடவோ வாய்ப்புகள் இருக்கிறது. விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனாலும் அதே நேரத்தில் சம்பாத்தியம் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ 6ல் சனி, இதுவும் எதிரி வெற்றி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். வெற்றி வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி இந்த சனி பகவான் பார்வை 8ஆம் இடத்தை பார்க்கிறதால சனி பார்வை கொடியது. அதனால் ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. உங்கள் பிறப்பு ஜாதகம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இது ஒன்றும் குறையில்லை, நல்லா போகும். ஆனால் பிறப்பு ஜாதகம் தசாபுத்தி அடிப்படை சரியில்லைன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். அறிமுகம் இல்லாத நபர்கள், அறிமுகம் இல்லாத இடம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி தொழில் ஒரு சிலருக்கு மாற்றி அமைப்பீர்கள். தொழில் இதை செய்யலாமா, ஒன்றும் வருமானமே வரலையே, வேறு தொழிலை மாற்றிக்கலாமா, கண்டிப்பாக மாற்றுறதுக்கான அமைப்பு இருக்குது. மாற்றினா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் 5 வருஷமாக 10 வருஷமாக ஒரே இடத்துல நான் இருந்துட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேங்க, இப்போ திடீர்னு என்னை தூக்கி டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த குரு 10ல் வந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ ஒரு சிலர் வேலை கூட இழக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அது எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் 6, 7, 8 நவம்பர் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி சந்திராஷ்டம நாளாக வருவதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி 11இல் கேது உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலன் கிடைக்கப் போகிறது. இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆலயங்களில் வழிபாடு செய்பவர்கள், நிதித்துறை, நீதித்துறை, மற்றபடி உங்களுக்கு ஆசிரியர் பெருமக்கள், குருமார்கள், ஜோதிடர்கள், ரிஷிகள், முனிகள், இவங்க எல்லாருக்குமே ஒரு அருமையான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ல் ராகு இருக்கிறதால ஓம் அமிர்த ராகுவே நமக, இல்லை ஓம் அமிர்த ராகுவே போற்றி அப்படின்னு ஒரு 1008 தடவை சொல்லுங்கள். பூர்வீகத்தில் இருந்து அந்த பிரச்சனை, இல்லை பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இருந்து அந்த பிரச்சனை, இல்லை பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், அதனாலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இந்த இதில் மந்திரங்களை சொல்ல சொல்ல தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.